Tube Tamil வணக்கம். இளையோர் புற்றுநோய் என்பது இன்றைய அமெரிக்காவிலும் ஏன் உலக நாடுகளிலும் பெரும் பிரச்சனையாக மாறிக்கொண்டிருக்கின்றது. 50 வயதிற்கு குறைந்த இந்த இளையோர் எதற்காக இத்தகைய புற்றுநோயில் சிக்கப்படுகின்றார்கள் என்று அமெரிக்காவினுடைய பிரபல ஜேல் ஸ்கூல் ஆஃப் மெடிசின் நடத்திய ஆய்வில் பல புதிய தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. ஒன்று, புற்றுநோயை தடுப்பதற்கான சரியான ஆரோக்கியமான உணவு இல்லாமை, கிரமமான ஓட்டம் இல்லாமை, இவற்றிலிருந்து மீள்வதாக இருந்தால் உணவு சங்கிலியில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி ஆரோக்கியமான உணவை உண்ண வேண்டும். இரண்டாவது, கிரமமான தேக பயிற்சி, ஓட்டம் இருத்தல் வேண்டும் என்றும், இவைகள் இருந்தால் இதனால் வரக்கூடிய ஆபத்துக்கள் குறைவடையும் என்று அந்த அறிக்கை கூறுகின்றது. இன்று புற்றுநோய் பிரிவில் மிகச்சிறந்த நிபுணராக இருக்கின்ற ஜேல் ஸ்கூல் ஆஃப் மெடிசினுடைய ஆய்வு பிரிவில் பொறுப்பாக இருந்த வேதா கிரி என்பவர் மருத்துவத்துறை பேராசிரியர் இந்த பணியில் ஆற்றியிருக்கும் பங்கு உலகத்தால் கூர்ந்து கவனிக்கப்பட்டிருக்கின்றது. மிகுந்த திறமைசாலி இவர் என்றும் எழுதியிருக்கின்றார்கள். 20 வருட காலமாக நீண்ட ஆய்வை நடத்தி அதன் பின்னர் இந்த இடத்திற்கு வந்திருக்கின்றார்கள். மரபணுக்கள் புற்றுநோயினால் தாக்கப்படுகின்ற அபாயம் இதில் பெரும் அபாயமாக இருக்கின்றது. அதிகமாக புற்றுநோய் தாக்கப்படுகின்ற இடங்களாக 1 சிறுகுடல் பெருங்குடல், 2 மார்பகம் சிறப்பாக பெண்கள், 3 கருப்பை, 4 சிறுநீரகங்கள், 5 கணையம், 6வது தைராய்டு சுரப்பி. இவைகள் புற்றுநோயினுடைய ஆதிக்கத்தினால் பாதிக்கப்படுகின்றன. இதற்கு காரணம் சரியான வாழ்க்கை சுழற்சி இல்லாமை என்றும் அது கூறுகின்றது. பெண்களாக இருந்தால் மார்பகத்தில் கட்டு ஏற்படுவதை கண்டீர்களாக இருந்தால், இல்லாவிட்டால் வேறு அடையாளங்கள் தெரியுமாக இருந்தால் உடனடியாக வைத்தியசாலை சென்று புற்றுநோய்க்கான ஸ்கிரீனிங் செய்ய வேண்டும் என்றும் தடுப்பூசிகள் போட வேண்டும் என்றும் கூறுகின்றார். அடுத்தது, குடும்பத்தில் புற்றுநோய் இருந்தாலும் பரம்பரை ரீதியாக வருவதற்குரிய வாய்ப்புகள் உண்டு. புற்றுநோய் எப்படி ஏற்படுகின்றது என்பதற்கு சரியான காரணம் தெரியாது. ஆனால் அது மிக மிக சிக்கலானது. எனவே கண்டிப்பாக ஸ்கிரீனிங் செய்ய வேண்டும் என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். 50 வயதிற்கு கீழ் ஏற்படுகின்ற புற்றுநோயானது 1990 2019 இடைப்பட்ட காலத்தை ஆய்வில் பார்க்கின்ற பொழுது 79.1% அதிகரித்திருக்கின்றது. அதிர்ச்சி அதிகரிப்பென்றும் சுட்டிக்காட்டுகின்றார்கள். அதேவேளை இந்த புற்றுநோய் காரணமாக 50 வயதிற்கு குறைந்த இளையோருடைய மரணம் 27.7% அதிகரித்திருப்பதாகவும் 2024ஆம் ஆண்டிற்குரிய புள்ளி விவரமாகவும் அறிக்கை கூறுகின்றது. 2022ஆம் ஆண்டு அமெரிக்காவில் 1.9 மில்லியன் பேர் 50 வயதிற்கு கீழ்ப்பட்டவர்கள் புற்றுநோயினால் பாதிக்கப்பட்டிருந்தார்கள். இது இப்பொழுது 2 மில்லியன்களாக உயர்வடைந்திருக்கின்றது என்று த அமெரிக்கன் கேன்சர் சொசைட்டி தெரிவிக்கின்றது. கொழுப்பு, பாஸ்போர்ட் குடலின் பல செயற்பாடுகளை பாதிக்கும் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும் என்று ஆய்வு கூறுகின்றது. தூக்கம் அவசியம், இனிப்பு சாப்பிடுகின்ற பொழுது கவனம் வேண்டும், மைக்ரோபிளாஸ்டிலும் கவனம் எடுக்க வேண்டும் என்றும் அது குறிப்பிடுகின்றது. ஹோமோன் சுரப்பிகளை தடுக்கும் வஸ்துக்களை பாவிப்பதில் கவனம் எடுக்க வேண்டும். பல இளையோர் குடும்ப பரம்பரையால் பாதிக்கப்படுகின்றார்கள் என்றும் அது கூறுகின்றது. எனவே பழங்கள், காய்கறிகள் அளவு கூடாமல் அளவோடு சாப்பிடுகின்ற இறைச்சி என்பன உணவில் சேர்க்க வேண்டும். அதேவேளை தோல் புற்றுநோய் வராமல் இருப்பதற்காக அதற்கான தடை செய்கின்ற சூரிய ஒளிக்கான தடுப்பு கிரீம்களை பாவித்தல் வேண்டும். புகைத்தல், மதுபானம் என்பன பழைய செய்திகளாகும், அவைகளிலும் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் என்று இது கூறுகின்றது. எனவே 50 வயதிற்கு கீழ்ப்பட்டோருக்கு வருகின்ற இந்த புற்றுநோய்க்கான அதிகரிப்பு அவருடைய வாழ்க்கை பழக்க வழக்கங்களில் இருக்கின்ற தவறான நடவடிக்கைகளும் விரைவான நடவடிக்கைகளும் அதில் கூடுதலான அக்கறை எடுக்காமல் இருப்பதும் வாழ்க்கை முறையை சரியான தடத்தில் சுற்றாமல் இருப்பதும் இந்த சிக்கலில் மாட்டிக்கொள்வதற்கு முதல் காரணமாகவும் பரம்பரை காரணங்கள் உள்ளிட்ட சிக்கலான விடயங்களையும் உள்ளடக்கி இது நடைபெறுவதாகவும், எனவே தேக பயிற்சியில் கவனமிடுங்கள் என்றும் சரியான உணவில் கவனமிடுங்கள் என்றும் இதன் மூலமாக இதை 50 வயதிற்குள் வராமல் தடுப்பதற்கான முயற்சிகளை எடுங்கள் என்றும் அந்த செய்தி கூறுகின்றது. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.